அனைவருக்கும்
வணக்கம்.
காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
நான் தான் காமராசர்.
நானும் காமராசர்.
இன்று என்னுடைய பிறந்த நாள்.
இன்று என்னுடைய பின்னால்
தமிழ்நாட்டின் தங்கமே,
தலை தங்கமே,
ஏழைகளின் சிங்கமே,
எள்ளு சிங்கமே,
படிக்காத மேதையே,
பெட்டி மேந்தையே,
பள்ளிக்கூடம்
கூடம்
கட்டி தந்து
கதித்தங்கு வெக்கச
படிக்க வச்ச மகானே,
மாமாங்கி,
கல்விக்கண் திறந்து
கவத்தினி துவன் கவி
பிறர் கல்வி கற்றிட
கசித
வழிகாட்டிய
எலிப்பாட்டிய கப்பு யானையே, இஞ்சி போல இ ஆம் உக்க பூவை உங்கு
கருப்பு காந்தியே, உன்னை போல இனி யாரும் பிறக்க போவதில்லை. உனக்கு நிகரானவர்
உங்காம இங்கு ஆம்
இங்கு யாரும் இல்லை.
இல்லை.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இங்கின குன்னினாய் ஆகிட்டுள்ள Happy birthday to you.
Happy birthday to you. Bye.
Bye.